தவக்காலம் ஒரு புனிதமான காலம். மனிதன் இறைவனை அதிகம் தேடுகின்ற காலம். இக்காலத்திலே நாம் ஒறுத்தல் முயற்சிகளும் தவ முயற்சிகளும் செய்ய வேண்டுமென்று திருச்சபை நமக்கு எண்பிக்கின்றது. இத்தவ காலத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு சில ஒறுத்தல் முயற்சிகளையும் தவ முயற்சிகளையும் கீழே காணலாம். இவையெல்லாம் இத்தவ காலத்திலேயே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வாழ்வை புனிதப்படுத்தும். உங்கள் வாழ்வானது இறைவனோடு ஒன்றாக இணைவதற்கு இது உதவியாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. 1. தவறாமல் இக்காலம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கேற்று நற்கருணை உட்கொள்ள வேண்டும். அடிக்கடி திருப்பலியில் பங்கெடுத்தல். 2. திருவிவிலியத்தை இக்காலத்தில் ஒவ்வொரு நாளும் வாசிக்க பழகுவது. 3. வெள்ளிக்கிழமைகளில் இயேசுவின் பாடுகளை திருவிவிலியத்தில் வாசித்து தியானிக்கலாம். 4. வெள்ளிக்கிழமைகளில் ஒரு சந்தி சுத்த போசனம் கடைபிடிக்க வேண்டும். முடிந்தால் இக்காலம் முழுவதும் சுத்த போசனம் கடைபிடிக்கலாம். 5. வெள்ளிக்கிழமைகளில் சிலுவை பாதையை ஜெபித்தல். முடிந்தால் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். 6. ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லுதல். 7. நேரம் கிடைக்கும்போது நற்கருணை ஆண்டவரை சந்தித்தல். 8. குடும்ப இரவு ஜெபம் சொல்ல ஆரம்பிக்காதவர்கள் இக்காலம் முழுவதும் சொல்ல முயற்சித்தல். 9. மனவல்லிய ஜெபத்தை அடிக்கடி சொல்லுதல். உதாரணமாக, இயேசுவே என்மேல் இரக்கமாயிரும், இயேசுவே நான் பாவி, இயேசுவே உம் இரத்தம் என்னை கழுவட்டும், உம் பாடுகள் என்னை தேற்றட்டும் போன்றவைகளை அடிக்கடி சொல்ல வேண்டும். 10. துன்ப துயரத்தில் இருப்போர் இயேசுவின் பாடுகளை தியானித்து ஆறுதலும் நம்பிக்கையும் அடைதல். 11. பாவ சங்கீர்த்தனத்தை அடிக்கடி பெற முயற்சித்தல். 12. கிடைக்கும் நேரத்தை வீணாக்காமல் ஆன்மீக வளர்ச்சிக்காக பயன்படுத்துதல். 13. மது அருந்துதல், புகைப்பிடித்தல் இவற்றை தவிர்க்க முயற்சித்தல். 14. தொலைக்காட்சி, தேவையற்ற புத்தகங்கள் வாசித்தல் இவற்றில் கட்டுப்பாட்டை கொண்டு வர முயற்சித்தல்.
15. கிடைக்கும் அடிப்படை சம்பளத்தில் 10இல் ஒரு பகுதியை இறைப்பணிக்கு செலவு செய்தல். 16. காலை, மாலை, நண்பகல் உணவுகளுக்கிடையே பயன்படுத்தப்படும் குளிர்பானம், தேநீர், சிற்றுண்டி முதலியவற்றை தவிர்த்தல். 17. நோயாளிகளை சந்தித்து ஆறுதல் சொல்லுதல். 18. சமாதான குறைவுடன் வாழும் குடும்பத்தில் சமாதானத்தை ஏற்படுத்த முயற்சித்தல். 19. அடிக்கடி செய்யும் பாவத்தை தவறை விலக்குதல். 20. விருப்பமான உணவு வகையில் கட்டுப்பாட்டை கொண்டு வருதல். 21. ஒவ்வொரு நாளும் ஏதாவது சிறு உதவி செய்தல். 22. எளிமையை கடைபிடிக்க வேண்டும். ஆடம்பர நடை, உடை, நகை, அழகு சாதனங்களை அகற்றுதல். 23. மனத்தாங்கல் உள்ளோரை மன்னித்து அன்புடன் பழகுதல். 24. அநியாய வட்டி வாங்காமல் பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது. 25. ஒரு சந்தி நாட்களில் ஏழைகளுக்கு உதவுதல். 26. ஆணவத்தை அகற்றி தாழ்ச்சியோடு இருத்தல். 27. கெட்ட சிந்தனையின்றி கெட்ட வார்த்தைகளை பேசாதிருத்தல். இவற்றை நாம் இக்காலத்தில் கடைபிடிக்கலாம். சிலுவை பாதையை தியானிப்பதால் நாம் அடையும் பலன்களை பற்றி பாப்பானவர் 11ஆம் பத்திநாதர் அளித்துள்ளார். அவற்றை இப்போது கேட்போம். 1. சிலுவை பாதை செய்யும் ஒவ்வொரு முறையும் ஒரு பரிபூரண பலன் உண்டு. 2. சிலுவை பாதை செய்யும் அதே நாளில் திவ்ய நற்கருணை வாங்கினால் ஒரு பரிபூரண பலன் உண்டு. அல்லது 10 முறை சிலுவை பாதை செய்த பின் ஒரு மாதத்துக்குள் திவ்ய நற்கருணை வாங்கினால் ஒரு பரிபூர்ண பலன் உண்டு. 3. சிலுவை பாதை செய்து கொண்டிருக்கும் போது யாதும் ஒரு நியாயமான காரணத்தை முன்னிட்டு அதை முடிக்க கூடாமல் போனால் அதுவரையில் சந்தித்த ஸ்தலம் ஒவ்வொன்றுக்கும் 10 வருடம் 10 மண்டல தனி பலன்கள் உண்டு. 4. நோயாளிகள், பிரயாணிகள், சிறையில் இருப்பவர்கள், அஞ்ஞான நாடுகளில் வசிப்பவர்கள், நியாயமான காரணத்தை முன்னிட்டு சிலுவைப்பாதை செய்யக்கூடாதவர்கள், செய்ய முடியாதவர்கள் சிலுவைப்பாதை பலன் அடைய பாடுபட்ட சுரூபத்தை கையில் பிடித்துக்கொண்டு 20 பரலோக மந்திரமும் 20 அருள் நிறைந்த மந்திரமும் 20 திருத்துவ ஜபமும் ஜெபித்தால் பரிபூர்ண பலன் அடையலாம்.
அதாவது ஸ்தலத்துக்கு ஒரு பரலோக மந்திரம், ஒரு அருள்நிறைந்த மந்திரம், ஒரு திருத்துவ ஜெபமும் ஆக 14 பரலோக மந்திரம், 14 அருள்நிறை மந்திரம், 14 திருத்துவ ஜெபங்களும் நமது ஆண்டவரின் திரு காயங்களுக்கு தோத்திரமாக 5 பரலோக மந்திரமும் 5 அருள்நிறை மந்திரமும் 5 திருத்துவ ஜெபமும், பாப்பானவர் கருத்துக்காக ஒரு பரலோக மந்திரமும் ஒரு அருள் நிறைந்த மந்திரமும் ஒரு திருத்துவ ஜெபமும் ஜெபிக்க வேண்டும். நியாயமான காரணத்தின் நிமித்தம் இப்படி 20 முறை ஜெபிக்க முடிந்தவர்களுக்கு பரிபூர்ண பலன் அடையலாம். 5. அதிக வியாதியாயிருந்து இந்த ஜெபங்களை ஜெபிக்க முடியாதவர்கள் பலன்களை அடைய பாடுபட்ட சுரூபத்தை முத்தி செய்தாவது அன்புடன் அதை பார்த்தாவது திருப்பாடுகளை நினைத்து ஒரு சிறு மனவல்லிய ஜெபம் செய்தால் பரிபூர்ண பலன் அடையலாம். நமது நம்பிக்கையின் சீடர்கள் யூடியூப் சேனலில் இனி வரும் நாட்களில் 40 நாட்களும் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு கருத்துக்களை கொண்ட சிலுவை பாதையை பகிர உள்ளோம். இந்த தவக்காலத்தை நம்மை ஜெப தவத்தில் ஈடுபடுத்த இந்த சிலுவை பாதை உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகவே நாம் சிலுவை பாதையை தியானித்து இறைமகன் வழியில் செல்வோம். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் லட்சிய பயணம் சிலுவையோடு மரணத்தோடு முடிந்துவிடவில்லை. அது அவரது உயிர்ப்பிலேயே முழுமை அடைந்தது. எனவே நமது ஜெபங்களும் ஒருத்தல்களும் தவக்கால பக்தி முயற்சிகளும் கல்லறையோடு முடிந்து விடாமல் நமது உயிர்ப்பு என்னும் விடியலை நோக்கி தொடர்ந்து சென்றிட தொடங்குவோம். வாழ்வோம் இந்த தவக்காலத்தை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.